ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரோட் சைடு வெண்டார்ஸ், அதாவது ரோட் சைடில் இருக்கிற கடைகளில் கடைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நாங்கள் ரோட் சைடில் இருக்கிற கடையில் பதினி வாங்கி குடித்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அங்கே வந்து பாட்டில்லையும் பதினி ஊற்றி வச்சுருக்காங்க. நமக்கு வேணும்னு கேட்டோன்னா ஓலையில், பனை ஓலையில் வந்து நமக்கு வந்து பதினி ஊற்றி தராங்க. அப்படி பனை ஓலையில் பதினி எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, பணம் ப பணம் அதாவது பதினி இருக்கு இல்லையா, நொங்கு நொங்கு சீவி அது உள்ளே போட்டு அப்புறமா கொடுத்தாங்க.
காலையிலே காரில்
உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு வந்து நான் நினச்சேன் என்னென்னா இது கொஞ்சம் கசக்கும் அப்படின்னா, எனக்கு கசக்கவே இல்லைங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
மூணாவது கார் வச்சிருக்க வேலை அந்த வேலைக்காக லீவ் விடணும். நம்ம வெளியே எங்கே வேணா லீவ் விட முடியாது.
பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா நொங்கை வந்து எடுத்து கொடுக்குறாங்க.
ஏதாவது பிரச்சனை தோத்துச்சுன்னா சரி ரைட்டு, இன்னைக்கு வேண்டாம், நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிக்கலாம்.
நொங்கை வந்து நல்லா வந்து எடுத்து ஸ்லைஸ் மாதிரி போட்டு நல்லா வந்து அருவாளால் எடுத்து கொடுக்குறாங்க. இதுதாங்க அந்த பனம் பழம், பனங்காய் நல்லா வெட்டி வெட்டி எங்களுக்கு கொடுத்தாங்க.
உங்களுக்கு எந்த ஊர்?
இது கூடயே பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து பதினியும் ஊற்றி கொடுத்தாங்க. இதுவும் அந்த பதினியும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
இல்லை, அதான் இங்கே எப்படி போயிட்டு போயிட்டு வருவீங்களே.
அது மாதிரி இந்த மாதிரி வெயில் காலத்துலலாம் பார்த்திங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பதினி, நொங்கு, அப்புறம் இளநீ இது மாதிரி குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அது வந்து என்ன இருக்கு, கிறிஸ்தவ கோயில் இருக்குல்ல முன்னாடி இருக்காங்க.
நீங்கள் வந்து கிட்னியில் இருக்க கல் முதற்கொண்டு கரைக்கிற சக்தி வந்து இந்த பதினிக்கு தாங்க இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு.
எப்படி டாடி இருக்கு?
செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நேச்சுரல் ஸ்வீட்னர் பார்த்துக்கோங்க. இது எடுத்து அதை அப்படி கீறி அதில் ஃபோல்டு பண்ணி கொடுத்தாங்க.
நீங்க குடிப்பீங்களா அடிக்கிறீங்க? பனை ஓலையை
நீங்களும் யாரெல்லாம் வந்து ரோட் சைடில் இருக்கிற பதினி கடையில் போய் பதினி குடிச்சிருக்கீங்கன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
வாங்கிட்டேன். இந்த அண்ணா இந்த அண்ணா பார்த்தீங்கன்னா அது நொங்கு, ஆ நொங்கு கட் பண்ணுறாங்க, எடுத்துட்டாங்க பாருங்க, போட்டுறாங்க. பிடிச்சுக்கோங்க. எப்படிங்க டாடி? ம்.
அது கசக்காது.
சில நேரம் தான் அது கொஞ்சம் கூடும், நல்லா கரெக்டாக இருக்கும்.
ஆ.
நேற்று சுண்ணாம்பு உரைச்சது, இன்னைக்கு சுண்ணாம்பு இல்லை.
ம்.
நல்லா இருக்கு.
இதாண்டா உடம்புக்கு நல்லது.
ம், ரொம்ப நல்லது.
ஆஃப் பண்ணிடவா?
இது எங்க இருக்கு ரெடி இந்த கடை?
அது மாறு மாறு
சிவாசி
மாறி மாறி வருது.
சிவாசி.
அவர் நாலு மணிக்கு எழுந்திருவாரு. அவருக்கு நாலு மணிக்கு போகணும்.
இது வந்து இதை வச்சு சாப்பிடணும்.
நீ மழைலாம் உண்டானா அப்படின்னாக்கா அது நைட்டு தப்பிக்கலாம் அப்படின்னு.
ம்.
இங்கே வந்தாச்சுன்னா மாட்டிக்கலாம்.
ஏன்னா நேச்சர்
சீசன் நேரம்னா ஓடிடும், எப்படியாவது ஓடிடும்.
ம்.
எப்படியாவது லேசை வச்சு அடிக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். God bless you all.